இம்மா என்ன சுவாதிக்கிறதுக்குனே வரியா? உன்கிட்ட வராண்டாம் தானே சொன்னேன். யாங்க என்ன நீ இருந்து தொலை. டீச்சர் வரும்போது வாயை மட்டும் திறந்துடாத. ஆ சரி சரி, வாயை திறக்கவே மாட்டேன். எக்க டீச்சர் வந்தாச்சு. வணக்கம் டீச்சர். ஆ குட் மார்னிங். அந்த மரத்தடியில இருங்க. என்ன பிரச்சனை மேடம், வர சொல்லியிருந்தீங்க? என்ன மேடம் வீட்டுல பிள்ளைங்களை வளர்க்குறீங்க? என்னாச்சு மேடம்? எல்லாம் ஒரு கும்பல், ஒருத்தரும் படிக்க மாட்டாவ. உங்க பொண்ணு தான் படிப்பா. அவளும் படிப்பான்னு பார்த்தா படிக்காத கும்பலுக்கு காப்பி அடிக்க எழுதி கொடுத்துருக்கா. ஏன் டீச்சர் ஹெல்ப் தானே பண்ணிருக்கா? ஹெல்ப் தான் பண்ணிருக்கா, ஆனா டெஸ்ட்ல அப்படி காட்டக்கூடாதுல்ல. ஏன் டீச்சர் டெஸ்ட்ல டவுட் கேட்ட சொல்லி கொடுக்க கூடாதா? என்னம்மா நீ? என்ன டீச்சர் டெஸ்டுக்கு டவுட்னு எழுதி தானே கொடுத்துருக்கா? ஏம்மா டெஸ்டுக்கெல்லாம் அப்படி எழுதி கொடுக்க கூடாது. இப்போ உங்களுக்கு என்ன? என் மாவா டெஸ்டுக்கு சொல்லி கொடுத்தது என்ன தப்பு? காலையில அவ்வளவு வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? சொல்லி கொடுத்ததெல்லாம் தப்பா? ஏம்மா உட்காருங்கம்மா, இந்த வீண் பேச்சுக்கெல்லாம் நான் வரல. வீட்டுல அவ்வளவு வேலை கிடக்கு, அவ்வளவு வேலையை இங்க விட்டுட்டு வந்திருக்கேன். என்ன கம்ப்ளைண்ட் இது? ஏம்மா இதுவும் கம்ப்ளைண்ட் தான். அது எப்படி மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல என்ன கம்ப்ளைண்ட்? ஏ லட்சுமி அக்கா. ஏம்மா நீ வாயை திறக்காத. எக்கு அது தப்பு தான்க்கு. என்ன கிளாரா சொல்லிய? மேடம் நீங்க போங்க வீட்டுக்கு, ஒரு கம்ப்ளைண்டும் இல்ல. கம்ப்ளைண்ட்னா சொல்லுங்கம்மா. காட்டி கொடுத்ததுல தப்பு இல்லல்ல, என் மேலதான் தப்பு, போங்க. என்னத்துக்கு தான் ஸ்கூல்ல லீவ் விடியா? அவ்வளோ வீட்டுக்கு போய்கிட்டு தானே அவளுக்கு இருக்கு. லட்சுமி அக்கா சொல்லு. சின்ன பொண்ணு மேலேயும் ஏதோ கம்ப்ளைண்ட் தான், அதான் நானும் வந்து உட்கார்ந்துருக்கேன். நீங்களும் உட்காருங்க. நீங்க தான் சின்ன பொண்ணுக்கு அம்மாவா? ஆமா டீச்சர், என்ன மாதிரியே இருப்பா. அவ தான் கிளாஸ்லயே ஒஸ்ட். ஏன் டீச்சர் அவ என்ன பண்ணா? ஏம்மா உங்க பிள்ளை ஒண்ணுமே செய்யல, வீட்டுக்கு போங்கம்மா தாயே ரெண்டேரம். ரொம்ப வாய் காட்டாதானே, அன்னைக்கு எங்க வீட்ல உள்ள முருங்கைக்காய பறிச்சுட்டு போனது நீ தானே? ஐயோ எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு வந்திருக்காளே. வந்து கேட்டதுக்கு நீ என்ன பதில் சொன்னா? எங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்ததுன்னு சொன்னா. இப்ப எதுக்கு என் பிள்ளைய பத்தி குறை சொல்லிய? அதொன்னும் உங்க வீடு முருங்கைக்காய் கிடையாது சரியா? டீச்சரா நான் ஏன் வேலையை பாக்கேன். என்னது ஒவ்வொரு ஒவ்வொரு வீட முருங்கைக்காய் தக்காளி அதை இதை பறிச்சுட்டு வரதா? சை, இந்த கிரிக்கிக்கு எப்படி எல்லாம் தெரியும்? உன்ன மாதிரி நான் நினைக்காத சரியா? உன்ன மாதிரி நாங்க ஒண்ணும் வீடு வீடா போய் அவ்வளத்தையும் பறிச்சுட்டு நிக்க மாட்டோம். எங்களுக்கு தேவைன்னா நாங்க கேப்போம். ஏ கிளாரா காலை எடு. சை, வெக்கமாவே இருக்காது போல, காலை கொண்டு மூஞ்சில வைக்கா. எங்க வீட்ல இருந்து முருங்கைக்காய் மட்டுமா பறிச்ச? அவ்வளவு மல்லிப்பூவையும் நீ தானே பறிச்சிட்டு வாடியா? எவன் இந்த கதையை விட்டான்னு தெரியலையே. இங்க பாரு, நான் அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஒன்ன மாதிரி வேலை எல்லாம் எனக்கு கிடையாது. ஏ கிளாரா காலை எடு. சை, வெறும் வெக்கம் கட்ட பொம்பளை. முதல்ல நீ ஒன்ன பாரு. நான் யாரையும் பார்த்துட்டு போறேன், உனக்கு என்ன செய்யுது? வார்த்தையை அளந்து பேசு. சை, வெறும் சனியம் பிடிச்சவா. நான் ஏன் வார்த்தை அளந்து பேசுவேன், அளவாம பேசுவேன், உனக்கு என்ன செய்யுது?
நீ எல்லாம் மனுஷியா? நேத்து ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நேத்து நைட்டே தருவேன்னு சொல்லிட்டு இன்னும் எனக்கு தரல. ஐயோ, இவ்ளோ இழுக்கம் என்ன வேறயா? ஏ வசந்தி, இன்னைக்கு நைட்டு தரலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள ஒரு படியை குதிக்க. அப்ப எனக்கு நீ ரெண்டாயிரம் ரூபாய் தரணும். நேத்து நான் சொல்லிட்டேன், அரை நாள் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா ஐநூறு ரூபாய் உண்டுன்னு. இன்னைக்கு ராத்திரி தானே எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரணும். அது என்ன நியாயம்? ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் எதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரணும்? ஏ கீதா, சீ, இவ வேறயா? நேத்து வசந்தி அக்கா கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கி அந்த அக்கா அரை நாளுக்கு ஐநூறு ரூபாவா வச்சு தரணும்னு சொன்னது நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். அது எப்படி ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் எதுக்கு ரெண்டாயிரம் ரூபாவா கொடுக்கணும்? அதான் நேத்து நீ சரின்னு சொன்னல. என்ன ஆளுக்கு ஆளுக்கு கை காலம் தூக்கி மூஞ்சில வைக்கிறிய? இப்படியே பயன்படுத்திடலாம் நினைக்கிறீங்களோ? கீதா, நீ என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு இன்னைக்கு ராத்திரி தான் ரெண்டாயிரம் ரூபாவா தரணும். ஏக்கா, இது நியாயமே இல்லக்கா. ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் எப்படிக்கா ரெண்டாயிரம் ரூபாய் தர முடியும்? என் மடச்சாம்பிராணி, நாத்து சரின்னு தானே சொன்னா. நாத்து சொன்னது எதுக்கு இப்ப எடுக்கிறிய? இன்னைக்கு நைட்டு கொடுத்தனா அந்த அக்காளுக்கு ரெண்டாயிரம் ரூபாவா குடு, இப்ப கொடுத்தனா ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா குடு. ஏன் அதே தந்தது என்ன வான் சொத்தா? பல்லு கலந்துரும். என்ன நீ சொன்னோனே கலந்து கலந்து விழுந்துருமா? ஏன் அறிவு கெட்டவள, சும்மா சும்மா கால் எடுத்து மூஞ்சில வைக்காத. ஏக்கா, உங்களுக்கு என்ன ரெண்டாயிரம் ரூபாய் வேணும் அவ்வளவுதானே? நான் தாரேன், நம்ம வீட்டுக்கு போவோம். சின்ன பொண்ணு கொஞ்சம் பக்கத்துல வா. என்னம்மா தாயே, சும்மா பக்கத்துல வா கொக்கத்துல வான்னு. சின்ன பொண்ணு, கீதாட்ட சொல்லு, அவ இப்ப தந்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபா தரணுமா, நைட்டு தந்தா ரெண்டாயிரம் ரூபாவா தரணுமா? பிறகு அடுத்த நாள் நீ ஆயிரத்தி ஐநூறு இல்ல ரெண்டாயிரம் ரூபாவா எனக்கு தா. வார கோவத்துக்கு தலை கறக்கிட்டு வீசிடுவேன். சும்மா ரெண்டாயிரம் ரூபா வருது, ரெண்டாயிரம் ரூபா வேணுமா? ரெண்டாயிரம். ஏ கீதா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்குள்ள நீ அதை ரெண்டாயிரம் ரூபாவை கொடுக்கணும். இல்லைன்னா முடி நாளைக்கு இருக்காது, முடி அவ்வளோ எரிஞ்சிரும். என்ன மிரட்டதுக்கு நீ யாரு? அது எனக்கு தெரியாது, இன்னைக்குள்ள கொடுத்துரு. குடுக்கறது குடுக்காதது எனக்கு தெரியும். நீ எனக்கு ஒண்ணும் சொல்லி தராண்டா, உன் வேலையை பார்த்துட்டு போ. பைசாவை தாரதா இருந்தா தான், இல்ல தராம போ. சீனிதா உப்புதா முருங்கக்காய் தான் வீட்டு பக்கம் வந்து பாரு, அடிச்சு விரட்டிடுவேன். பாத்துற அங்கக்க நம்ம போவோம். சை, இந்த ஸ்கூலுக்கு டீச்சரா வந்தது கூட பரவாயில்ல, இந்த ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேனே. ஊர்ல உள்ள வந்தானே நல்லா பியாச்சி பியாசி தள்ளி விட்டுட்டு போறியே. நாளைக்கு இருக்கு உங்களுக்கெல்லாம். கிளம்பி வந்துட்டாளா? இனிமேல் இந்த வேலை வச்சுக்கிட்ட தூக்கி வீசி எறிஞ்சிருவேன். ம் வந்துட்டா, வீசி கிழிச்சிருவாளா. அம்மா, என்ன மாதிரி அடிச்சு விட்டு போயிட்டா. சை, இவ பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்கா, நம்ம தலை எழுத்தாளா இருக்கு. மனுஷன் இவாளாம் அடிச்சு விட்டு போயிட்டா. என்ன வலி வலிக்கு. யார்கிட்டயாவது போய் இந்த கதையை விடணுமே.
சரி செல்வாட்ட போய் சொல்லுவோம். வந்துட்டாளா? ஏ கீதா, போன வாரம் நீ என்கிட்ட நூறு ரூபா வாங்கினல்ல, இப்பதான் ஞாபகம் வருது. இன்னைக்குள்ள நீ எனக்கு அந்த நூறு ரூபா தரலனா ஐநூறு ரூபாவாவது தரணும். வே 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 அது வாங்கினாலே சொல்லியிருக்கணும். அப்ப என் பைசாவை இன்னைக்கே தா. எக்க முடிஞ்சா தர மாட்டேனாக்க. ஆள் ஆளா இப்படி வந்து என்ன போட்டு கொடுமைப்படுத்துறிய. ஆமா கொடுமைப்படுத்தியாவ. மத்தவ வீட்ல போய் அது இதுன்னு பறிச்சுக்கிட்டு அவைய பைசாவை வாங்கிட்டு கடன் வச்சுட்டு இன்னும் தராம இருக்கிறது யாரு? நீ தானே. என்னக்கா அந்த கிளாரா சொன்ன உடனே உண்மையாயிருமோ? நான் ஒண்ணு யார் வீட்டுக்கு போய் அது இதுன்னு பறிச்சுட்டு நிக்க மாட்டேன். ஆமா பறிக்காம தான் அவ்வளவு மாங்காவும் போச்சு. இன்னைக்குள்ள நீ எனக்கு அந்த நூறு ரூபாவை தந்திருக்கணும் பாத்துக்க. எம்மா போங்கம்மா வந்து தாரேன். சீ, ஒரு படிய சிலுப்பிட்டு திரியா. ஆமா சிலுப்பியாவ. சிலுப்புக்கு வயசு காணாதுல்ல, சிலுப்பிட்டு திரியேனா. கீதா பாத்தியா கீதா எப்படி பேசிட்டு போறாளுவளு? எப்படிதான் இப்படி எல்லாம் நடிக்காளுவளோ. எக்க நீங்க போங்க, எனக்கு வேலை இருக்கு. ஸ்கூல்ல லீவ் விட்டாச்சுல கீதா, இனி என்ன வேலை? ஆ மரத்துல கிடக்க இலைய ஒன்னொன்னா பிச்சை எடுக்க போறேன். ம் இவ கிட்ட கதோட வந்தேன் பாரு. சி இரு வீட்டுக்கு போய் சொல்லிக்கிட்டு பொறவு தானே இருக்கு. ஐயே வீட்ல முருங்கக்காய் தீந்து போச்சு. நீ அவகிட்ட முருங்கக்காய் கேட்க போனா அவ என்ன சொல்ல போறான்னு தெரியல. சரி வீட்டுக்கு போற வழியில கேப்போம். என்ன வார கேட்டுருவோம். கிளாரா நெல்லு நெல்லு. என்ன ஒரு ரெண்டு முருங்கைக்காய் மட்டும் தந்து விடுவியா? மூஞ்சி பியாந்துரும். சீ தள்ளி பாங்க. சீ ரெண்டு முருங்கைக்காய் கேட்டதுக்கு என்ன வருத்துவாரா? இனி என்ன பார்த்து பியாசுனா அவ்வளவுதான். வந்துட்டா குழுவுக்கு இனி இங்க தானே வருவிய? அப்ப பாத்துக்கிடியே. ஐம்பதாயிரம் லோனு கொடுக்கும். ஆளுக்கு ஆளுக்கு இருநூறு ரூபா வாங்கலாமா? வேண்டாம், ஒரு ஐநூறு ரூபாவது வாங்குவோம். ஏ வசந்தி அக்கா, குழுவுக்கு தான் வந்தேன். ஏக்க ஐம்பதாயிரம் லோன் இருக்குல்ல, ஆளுக்கு ஐநூறு ரூபா வச்சு அப்ப எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வருமா? ஐநூறு ரூபாவா? ஏங்க கம்மியா? இவ்வளவு கூட நம்மளும் சேர்ந்துக்கிடுவோம். அப்ப ஐநூறு ரூபால ஒரு எழுநூத்தம்பது நமக்கு வராதா? கீதா, அப்ப ஆளுக்கு ஆளுக்கு ஐநூறு ரூபா போடியும், ஆயிரத்தி ஐநூறு ரூபா வருமா? நீ எழுநூத்தம்பது நான் எழுநூத்தம்பது வச்சுக்கிடியே. எக்க குழு தலைவி நான் தானே, எனக்கு தானே ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரணும். அது எப்படி உங்களுக்கு எழுநூத்தம்பது ரூபா வரும்? ஐநூறு ரூபா அதிகம் கீதா. ஒருத்தையும் தரமாட்டா ஐநூறு ரூபா நீ கேட்டனா. ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்டா தர வாய்ப்பு இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு வரும்போது அப்ப நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்ல, ரெண்டு பேரும் சேர்ந்தனால தானே வந்து. அது எப்படிக்கா? என்னால தானே உங்களுக்கு லோன் கிடைக்கி? இல்ல இத சொல்லி கேளு. நீ மட்டும் சொன்னா அவ்வளவு ஐநூறு ரூபா தர மாட்டாளுவ. அதனால நாங்க மூணு பேரும் போடியும். எழுநூத்தம்பது எனக்கு தந்துரு, மிச்சம் எழுநூத்தம்பது நீ வச்சுக்க. ஏக்கா அப்ப நீங்க ஐநூறு ரூபா தருவியா? இருநூத்தம்பது எக்ஸ்ட்ரா கிடைக்கும் உங்களுக்கு. ஐம்பதாயிரம் லோனும் வாங்கி தரணுமா உங்களுக்கு? ஏ கீதா சொல்லி கேளு, சொல்லிக்கிட்டே இருக்கேல்ல. நீ தனியா சொன்னா ஒருத்தையும் தர மாட்டா.
சரிக்கா, அப்ப நான் குழு தலைவி இல்ல, அதனால எனக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு நீங்க ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிடுங்க. ஏ கீதா, அதுக்கு நான் ஐநூறு ரூபாய் தராமலே இருக்கலாம். ஐநூறு ரூபாய் தந்து திரும்ப ஐநூறு ரூபாய் வாங்குறது என்னது? சரிக்கா, அப்போ ஒண்ணு செய்வோம், நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிடியேன், நீங்க ஐம்பதாயிரம் லோன் எடுத்துக்கிடுங்க. சை கிறுக்கி, பசமா இருநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துடலாம்னு பார்த்தா என்ன பேசி பேசியா? ஏ கீதா, என்ன கீதா இது? அநியாயமா ஐநூறு ரூபான்னு சொல்லியா? ஒரு ஐம்பது ரூபா வாங்கினா போதாதா? ஆமா, ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஐம்பது ரூபா வாங்கி ஐம்பதாயிரம் லோன் கொடுக்கேன். ஏ கீதா, அப்ப நீ முதல்ல சொன்ன மாதிரி ஐநூறு ரூபா வாங்குவோம். உனக்கு எழுநூத்தம்பது, எனக்கு எழுநூத்தம்பது, அதான் கரெக்டா இருக்கும். உனக்கு தேவைன்னா உன் லோன்ல இருந்து எடுத்துக்க, என் பைசா ஒண்ணும் உனக்கு தர முடியாது. என்ன கீதா சொல்லியா? நாங்க தானே உனக்கு பைசா தரோம். ஆமா, இதுக்கு வெட்டியாவா பைசா தரியா? லோன் வாங்கி தானே, அதுக்கு தானே பைசா. ஏ கீதா, சொல்லி கேளு கீதா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கி எழுநூத்தம்பது எழுநூத்தம்பது எடுத்துப்போம். வசந்தி அக்கா சும்மா இருங்க அக்கா, ஏங்கிற கம்ப்ளைண்ட் கூப்பிட்டதுக்கு முருங்கக்கா கத்திரிக்கான்னு என்ன அடிச்சு போட்டுட்டு போறாளுவ. எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? இதுல வேற ஐநூறு ரூபா வாங்கினேன்னா நான் தான் கேவலப்படணும் திரும்ப. நீ தானே சொன்ன முதல்ல ஐநூறு ரூபா வாங்குவோன்னு. ஏன் முடிவுல தான் குழு நடக்கும். உன் முடிவுனா உன் லோனை நீயே வச்சுக்க, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். நான் குழுவுக்கு ஒண்ணும் வரல. குழுவுக்கு வர மாட்டேன்னா ஃபைன் தந்துருப்பாங்க. அதான் குழுவுக்கு வர மாட்டேன்னு சொல்லியாச்சுல, இனி நான் என்னத்துக்கு ஃபைன் தரணும்? இன்னைக்கு வந்தாச்சுல, இனி போனா ஃபைன் உண்டு நூறு ரூபா. என்ன கீதா, உனக்கு வேண்டியதானே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கேன். எனக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணாண்டா என் வேலையை நானே பாத்துக்கிடுவேன். இவளுக்கு வாசில இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்காவ. அடி வாங்கி சாவுட்டி இன்னைக்கு. ஏ கிளாரா, ஆ வாரேம்க்கா. குழுவுக்கு கீதா ஃபைன் போட போறாளாம். ஆ என்ன வாரேம்க்கா. வசந்தி அக்கா, உங்களுக்கு தானே ஃபைன் போட போறேன்னு சொன்னேன். ஏ கீதா, குழு தான் இன்னும் தொடங்கலல்ல, அப்புறம் எதுக்கு ஃபைன் போடியா? நானும் உங்களுக்கு ஃபைன் போடல சரியா? வசந்தி அக்கா வந்துட்டு போனாவ, அதான் ஃபைன் போட்டேன். இவ என்ன கீதாக்கு சண்டை போடுவான்னு பார்த்தா நம்ம கிட்ட திரும்பிட்டா. சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு இது, நூறு ரூபா ஃபைன் போட போறாளா? கிளாரா, நான் நூறு ரூபா ஃபைன் போடுவேன்னு சொல்ல தான் செஞ்சேன். ஆனா ஐநூறு ரூபா ஆளுக்கு ஆளுக்கு வாங்கலான்னு இருந்தேன். இந்த வசந்தி அக்கா வந்து சொன்னாவ ஐநூறு ரூபா வாங்கிட்டு எழுநூத்தம்பது எனக்கு தான், எழுநூத்தம்பது நீ வச்சுக்கேன்னு. அது என்ன கணக்காக்கும்? அதே சொன்னது தப்பு தான். நீ எதுக்கு ஐநூறு ரூபா வாங்க? வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசு. அது எனக்கு தெரியும், ஐநூறு ரூபா ஒன்றும் யாராலையும் தர முடியாது. வேணா நூறு ரூபா தரலாம். அப்ப நான் சும்மா முந்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ஐம்பதாயிரம் லோன் ஆளுக்கு ஆளுக்கு எடுத்து தரணுமா? நான் ஏற்கனவே ஆறாயிரம் ரூபா வாங்கலான்னு இருந்தேன். ஐநூறு ஐநூறுன்னு வாரம் வாரமா வாங்கலான்னு இருந்தேன். நீ இப்படி பேசிய. இப்பவே சொல்லிட்டேன், இந்த வாரம் ஆளுக்கு ஆளுக்கு ஆயிரம் ரூபா தாங்க, அடுத்த வாரம் எல்லாரும் ஐயாயிரம் ரூபாவை தந்துருங்க எனக்கு. அது எப்படி எல்லாரும் ஐயாயிரம் ஆயிரம் தரணுமா உனக்கு?
ஆமா, பின்ன லோன் உனக்கு சும்மாயே கிடைக்குது. அப்ப உனக்கு பதினெட்டாயிரம் சும்மா வருது. சும்மா வருதுன்னு சொல்லாத கிளாரா. ஆமா, ஐம்பதாயிரம் லோன் எடுத்து வந்துட்டு நீ பதினெட்டாயிரம் வச்சுப்பியா? நான் சொன்ன மாதிரி எனக்கு பைசா வந்தா மட்டும்தான் நான் லோன் எடுத்து தருவேன். இல்லனா ஒருத்தருக்கும் லோன் கிடைக்காது. அப்ப இத்தனை மாசமா நாங்க கிட்ட பைசா எல்லாத்தையும் தா. ஏ கிளாரா, உனக்கு என்ன அறிவா கெட்டு போச்சு? இப்படி இருந்து சண்டை போட்டுட்டு கிடக்கா? என்ன இது, டீச்சரா கீதாவா? லட்சுமி அக்கா, டீச்சரும் கீதாவும் ஒண்ணுதான். கீதா தான் கிளாஸ் டீச்சர். அப்ப இத்தனை நாள் டீச்சர் வேலையை வச்சுக்கிட்டு தான் குழுவுல நூறு ரூபாய் இருநூறு ரூபான்னு வாங்கியா எங்கள்கிட்ட. ஏன்னா டீச்சரா இருந்து குழுவை நடத்தினா என்ன தப்பு? குழுக்கு பைசா நான் கரெக்டா தருவேன், ஒரு ரூபா கூட நீ கேட்டுறக்கூடாது. ஸ்கூல்லையும் வேலை பாக்கியா, குழுவுலையும் இவளுக்கு எக்ஸ்ட்ரா பைசா கொடுக்கணுமா? ஏன் உங்களுக்கு லோன் எடுத்து கொடுக்கறது நான் தானே? எங்க பைசால தானே எடுத்து தாரா? அப்ப எதுக்கு லோனுக்கு என்கிட்ட வரியா? நீங்களா வாங்க வேண்டியதுதானே? உனக்கு எவ்வளவு வேணுமோ கேளு, நூறு ரூபா மேல கேட்டுறாத. இந்த வாரம் ஆயிரம் ரூபாவும் அடுத்த வாரத்துல ஐயாயிரம் தந்து குழுவை முடிச்சிடணும். அடுத்த வாரமே ஐம்பதாயிரம் ரூபாவை போய் எடுத்துடலாம். இந்த வாரம் ஆயிரம், அடுத்த வாரம் ஐயாயிரம்னா நீ போன வாரமே சொல்லி இருக்கணும். இப்ப வந்து சொல்லியா? ஏன் போன வாரம் சொன்னே நீங்க கொண்டு வந்துருவீங்களா? போன வாரம் நூறு ரூபா தானே கொண்டு வர சொன்னா, நூறு ரூபா தான் கொண்டு வந்தேன். அடுத்த வாரம் வேணா ஐயாயிரத்தி தொள்ளாயிரமா வாங்கிக்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. அடுத்த வாரத்துல குழு முடிச்சிடணும். அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வாரம் என்னால ஆயிரம் ரூபாய் தான் தர முடியாது, நூறு ரூபாய் தான் தருவேன். ஆமா, நாங்க நூறு ரூபாய் தான் தருவோம்.
ஆமா, நாங்க நூறு ரூபா தான் தருவோம்.
வசந்தி அக்கா, நீங்க தானே கூட இருந்து பேசுனீங்க ஐநூறு வாங்க ஆயிரம் வாங்குன்னு. ஏ பாவி அக்கா, இப்படி மாட்டி விட்டுட்டாளே. என்னக்கா சொல்லுங்க, நீங்களும் கூட இருந்து பேசுனீல்ல? நான் வேணா பைசால பாதி பங்கு உங்களுக்கு தாரேன்.
ஏன் நாலு முடி
கிளாரா, விடு. கிளாரா, விடுங்க.
கை காலெல்லாம் முறிச்சிருவேன்.
கிளாரா, விடுங்க. என்ன யாராவது விடுங்கம்மா.
நாலு முடி பேச்சு மட்டும்தான், அவ்வளவு வேண்டாத்த வேலை. நாலு முடி என்ன பேச்சு பேசுச்சு, அப்புறம் பொய் எல்லாம் வேண்டாத்த வேலை. நாலு முடி இன்னைக்கு அடிக்க அடியில கை காலெல்லாம் கேட்டுட்டு இன்னைக்கு கை காலெல்லாம் முறிச்சு தள்ளுறியே.
என்ன இப்படி தரையில விரட்டிட்டு போறாளே. என்ன இழுத்துட்டு வராளே.
நாலு முடி உன்னை அப்படி பிச்சு இழுத்து எடுத்துருவேன்.
அம்மா யாராவது என்ன விடுங்க.
இன்னைக்கு கை காலெல்லாம் முறிக்காம விட மாட்டேனே.
என்ன இழுத்துட்டு போறாளே, முதுகு போச்சே.
பாருங்கக்க, என்ன பேச்சு பேசிட்டு என்னெல்லாம் வேலை செய்வேன்னு.
என்ன கிளாரா, அது எப்படி திருவாடியை இழுத்துட்டு போவ?
நாலு முடி மட்டும் கையில கடிச்சு நசுக்கிருவேன்ல. ஏக்க கீதாவை பாருங்கக்க.
கீதா, என்னாச்சு கீதா? ஆமா, இழுத்துட்டு போகும்போது எவ்வளவு நேரம் கூப்பிட்டேன், அப்ப கதை கேட்கலையா? காலு கையெல்லாம் உரசிட்டு இனி வீட்ல போய் என்ன பதில் சொல்லுவேன்? எவ்வளவு நேரம் காலை விடுங்கன்னு சொன்னேன், யாருக்காவது காது கேட்டா எல்லாரும் வசதி விடு வசதி விடுன்னு. கீதா வா, அப்ப ஹாஸ்பிட்டல் போவோம். வேண்டாங்க, என்ன பண்ண சரியாயிரும். சரி கீதா, அப்ப நான் வீட்டுக்கு போறேன். அப்ப யாருக்கு குழுவுல இருக்க போறா?
ஏ லட்சுமி அக்கா.
சொல்லு சின்ன பொண்ணு.
தர நல்லா ஸ்மூத்தா தானேக்கா இருக்கு, இதுல எப்படி உரசிச்சு?
ஆமா சின்ன பொண்ணு. எங்க மரத்துலக்கு காலை இப்படி இழுத்துட்டு போயிட்டியலே.
ஏன் மஞ்ச முடி காலை இழுத்துட்டு போயிட்டானா காலை இழுத்துட்டு போயிட்டான்னு சொல்லு, அது என்ன உரசிட்டு?
எங்க இந்த கிளாரா விரட்டி விடுங்க, சிறையா இருக்கு. இவ எதுக்கு இப்படி அழியா? லட்சுமி அக்கா. அக்கா இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் தந்திருக்காங்க.
ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த மஞ்ச முடி இப்படி அழு அழுன்னு அழுவு.
இல்ல கிளாரா.
மஞ்ச முடி என்ன நடி நடிக்கி.
கிளாரா
அப்படியே அந்த நாலு முடிக்க புத்தி.
கிளாரா, அப்ப இனி குழுவுக்கு என்ன செய்ய?
இந்த வாரம் இனி குழுவுக்கு ஒன்றும் போக வேண்டாங்க. அடுத்த வாரம் ஆறாயிரமா கொண்டு வந்து நம்ம குழுவை மொத்தமாக முடிச்சிருவோம்.
சரி கிளாரா, அப்ப போவோம் வா.
ஆ சரிக்கா போவோம்.
கிளாரா, நம்ம கம்ப்ளைண்ட்டுக்கு தானே வந்தேன், இவ்வளோ பெரிய சண்டை வந்திருக்கு.
அந்த மஞ்ச முடி எப்போ மரத்தடியில இருந்து சிலுப்பிக்கிட்டு தானே இருக்கோம், நாளைக்கு வந்து பேசுவோம்.
சரி கிளாரா, அப்ப வீட்டுக்கு போவோம் இனி.
ஆம் சரிக்கா.